விமானங்கள்ல இருக்கிற பொதுவான ஆபத்தும் அதை கையாளும் முறைகளை பத்தியும் இந்த வீடியோல பார்க்கலாம். மனிதனுடைய மிகப்பெரிய கனவுகள்ல ஒண்ணுதான் வானத்துல பறக்கிறது. இரண்டாம் உலக போருக்கு அப்புறமா தொழில்நுட்ப வளர்ச்சியால விமானங்கள் வெகு விரைவாவே உலகத்தின் முக்கியமான போக்குவரத்து வழிமுறையா மாறுச்சு. இன்னைக்கு சில மணி நேரங்கள்ல நாடுகளை கடந்து விடும் சக்தி விமானங்களுக்கு இருக்கு. வான்வழி பயணம் எந்த அளவுக்கு வேகமா உலகத்தை இணைக்குதோ அதே அளவுக்கு இந்த வேகமும் உயரமும் சில அபாயங்களையும் கொண்டு வருது. தொழில்நுட்ப கோளாறுகள், வானிலை மாற்றங்கள், மனித தவறுகள் இது எல்லாமே விமான பயணங்கள்ல சாத்தியமான அதே சமயம் ஆபத்துகளாகவும் இருக்கக்கூடுது. விமானங்கள் வானத்துல பறக்கும்போது இது போன்ற அவசர நிலை அல்லது அபாயங்கள் ஏற்பட்டுச்சுன்னா தரையில இருக்கிற விமான கட்டுப்பாட்டு அறைக்கு உடனடியா தகவல் தெரிவிக்கப்படுவதற்காக விமானத்துறையில சில குறியீடுகள் பின்பற்றப்படுதுங்க. இந்த குறியீடுகள் பயணிகளுக்கு பதற்றம் ஏற்படாத வகையில விமான ஊழியர்கள் மற்றும் ஏடிசி மட்டும் புரிந்து கொள்ளும் விதமாவே வடிவமைக்கப்பட்டிருக்கு. அவசர நிலை நேரங்கள்ல விமான ஓட்டுநர்கள் ரேடர் மூலமா ஸ்குவாக் கோட்ஸ் அப்படின்ற அழைக்கப்படுற நான்கு இலக்க எண்களை கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவிக்க யூஸ் பண்ணுவாங்க. அதுல செவன் ஃபைவ் டபுள் ஜீரோ சிகப்பு குறியீடு இருக்கும். சோ விமானத்துல சட்ட விரோதமான செயல்கள் நடந்தாலோ அல்லது விமானம் கடத்தப்பட்டாலோ தகவல் தெரிவிக்க பயன்படுத்தக்கூடிய ரகசிய குறியீடு தான் இந்த செவன் ஃபைவ் டபுள் ஜீரோ சிகப்பு குறியீடுன்னு சொல்லலாம். அடுத்து செவன் சிக்ஸ் டபுள் ஜீரோ இந்த எண் பாத்தீங்கன்னா ஆரஞ்சு குறியீடை குறிக்கும். இதுக்கு என்ன அர்த்தம்னா ரேடியோ கம்யூனிகேஷன் ஃபெயிலியர், விமானம் தரையில் உள்ள ஏடிசியோட தொடர்பு இழந்துருச்சுன்னா இதை யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து டபுள் செவன் டபுள் ஜீரோ இது மஞ்சள் குறியீடு. சோ மஞ்சள் குறியீடு வந்துச்சுன்னா மருத்துவ தொழில்நுட்ப கோளாறு, தீ விபத்து போன்ற அவசர நிலைக்கு பயன்படுத்தப்படும். அது மட்டும் இல்லாம ரேடியோ மூலமா சில வார்த்தைகள் குறியீடா சொல்லுவாங்க. அதுல மே டே அப்படின்ற வார்த்தை விமானத்துல மிக மோசமான நிலை இருந்து உயிருக்கு அபாயம் இருக்கும் பட்சத்துல தெரிவிக்கப்படக்கூடிய வார்த்தை குறியீடு. இந்த வார்த்தை குறியீடு தெளிவா புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் மே டே மே டே மே டே அப்படின்னு மூணு தடவை அழைக்கப்படுது. அடுத்து பேன் பேன் அப்படின்ற வார்த்தை விமானத்துல அவசர நிலை இருக்கும் ஆனா உயிர் அபாயம் இல்லை அப்படின்னா பயன்படுத்தக்கூடும். இதுவும் புரிதலுக்காக pan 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 அப்படின்னு மூணு தடவை சொல்லுவாங்களாம்.